ஆதி அந்தம் இல்லா அருட்கடல் அண்ணாமலை எனும் அக்கினிப் பெருங்கடல். தேவார மூர்த்தி நீ, திருவாசகத் தேன்நீ, அம்பல வாணன் நீ, அருட்பெரும் ஜோதி நீ. அழைக்கின்றேன் உன்னை அருள் செய்ய வேண்டும், துதிக்கின்றேன் உன்னை துணை செய்ய வேண்டும். ஆடிக் கழித்தோம் வெறுமையில் கூடிக் கழித்தோம், அழகின் பின் ஓடிக் களைத்தோம், வீணே உறங்கிக் களைத்தோம், ஓயாமல் பேசிக் களைத்தோம், வாழ்க்கை தொலைத்தோம். சிவன் என்னைக் காண வேண்டும், சீக்கிரம் காக்க வேண்டும். வேள்வி பூஜை எல்லாம் வெறும் வெட்டி வேலையாச்சு, ஊரார்க்குக் காட்டும் உத்தம வேடமாச்சு, சில்லறையைச் செலவிட்டு சிவன் வாங்கும் வேலையாச்சு. சிவனை அறியவில்லை போதை இன்னும் தெளியவில்லை, மனதென்பது புரியவில்லை மருந்தேதும் தெரியவில்லை, பெண்ணாசை புரியவில்லை புதிதாய் ஏதும் நடக்கவில்லை. சாக்கடையில் உழன்றேன் சந்தனம் போல் அணிந்தேன், சிவன் என்னை அடைய வேண்டும் சிந்தனை தெளிய வேண்டும். ஊசி முனையளவு போதும் உன்னருள், உள்ளம் தெளிய இவ்வளவு போதும் திருவருள். உடல் என்னும் தடை உடைய தேவை சிவனருள், என்னை இழக்க வேண்டும் உன்னில் கலக்க வேண்டும், உடல் செய்யும் பயணம் இனி இப்படித் தொடர வேண்டும். அன்பே சிவம்.